விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். மயில் வேட்டை நடத்திய சந்தேக நபர்கள் நான்கு ஆண்டுகளின் பின்னர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாதுருஓய வனப்பகுதியில் சட்டவிரோதமாக நுழைந்து மயில் ஒன்றை வேட்டையாடி உட்கொண்ட காணொலியில் தோன்றிய பழங்குடியினர் ஐவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சந்தேக நபர்கள் சரணடைந்ததை அடுத்து கைது செய்யப்பட்டதாக வனவிலங்கு திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. வெளிநாட்டவர் ஒருவருக்கு சொந்தமான யூடியூப் தளத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மாதுருஓய தெஹியத்தல பகுதியில் ஈட்டியை பயன்படுத்தி மயிலொன்றை வேட்டையாடி உட்கொள்கின்றமை தொடர்பான காணொலி வெளியிடப்பட்டது. பழங்குடி ஒருவரினால் மயில் வேட்டையாடப்படுவதாகவும் அதனை பலர் உட்கொள்ளும் வகையிலும் காணொலி வெளியிடப்பட்டிருந்தது. இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய குறித்த ஐவரும் சரணடைந்த நிலையில் கைதாகியிருக்கிறார்கள். ஒரே வாரத்தில் ஆயிரத்து எழுநூறு கொவிட் தொற்றாளர்கள் மரணமாகியிருக்கிறார்கள். கொவிட் வைரஸின் தீவிரம் குறைந்துள்ள போதிலும் அது இன்னும் உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக உலக சுகாதார அமைப்பின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். ஜெனீவாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். தற்போதும் உலகம் முழுவதும் ஒரு வாரத்தில் ஆயிரத்து எழுநூறு பேர் கொவிட் தொற்றால் இறப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். பல நாடுகளில் கொவிட் வைரசுக்கு எதிராக நோய் தடுப்பு மருந்துகளை பெறுவதில் குறைந்த போக்கு காணப்படுவதாக குறிப்பிட்ட அவர், வைரஸை தொடர்ந்து பலவீனப்படுத்த தடுப்பூசிகளை பெறுவது அவசியம் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். கொழும்பு வாழ் மக்களுக்கு வீட்டுரிமை வழங்கப்பட இருக்கிறது. கொழும்பு மாவட்டத்தில் உள்ள ஐம்பதாயிரம் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களுக்கு உறுதிப்பத்திரங்களை வழங்கும் ஆரம்ப கட்ட நிகழ்வு எதிர்வரும் பதினேழாம் தேதி இடம்பெற இருக்கிறது. கொழும்பு சுகததாச உலக விளையாட்டரங்கில் இது தொடர்பான நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான மிகுந்து செத்புர, சிறிசர உயன மற்றும் மெட்ரோ வீட்டு தொகுதிகளின் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களுக்கும் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபைக்கு உட்பட்ட வீட்டு தொகுதிகளில் வசிக்கும் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேருக்கும் உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்பட இருக்கின்றன. பெரும்பாலான அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்களுக்குரிய உறுதிப்பத்திரம் இல்லாததால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. இந்த உறுதிப்பத்திரங்களை வழங்குவதற்கு சட்டமா அதிபரிடம் ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் கூட்டு ஆதன முகாமைத்துவ அதிகார சபையின் சான்றிதழ் பெற்ற அனைத்து அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கும் இந்த உறுதிப்பத்திரம் வழங்கப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக எழுதி அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.